வணக்கம். மற்றும் ஒரு thinappuyal கள நிகழ்ச்சியிலே சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இன்று மிகவும் ஒரு மோசகரமான நிலவரங்கள் இந்த அரசியலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று தான் கூற வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த மைத்திரி அவர்கள் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினை எப்படி சின்ன பின்னமாக உடைப்பது என்பது அவருடைய திட்டங்களில் ஒன்று. அது ஏற்கனவே இப்ப ரணில் விக்ரமசிங்க அவர்களை எடுத்துக்கொண்டால், ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை எவ்வாறு உடைக்க வேண்டும் என்ற திட்டங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார். கடந்த காலங்களில் பார்க்கின்ற பொழுது பிரபாகரனுக்கும் கருணாமான் அவர்களுக்கும் பிளவினை ஏற்படுத்தியவர் இவர்தான். ஆகவே இவர்களுடைய கூட்டு முயற்சிகள் தற்பொழுது இருக்கக்கூடிய சந்திரிகா மற்றும் ரணில் விக்ரமசிங்க, மைத்திரி போன்றோர், சரத் பொன்சேகா போன்றோர், இவர்கள் எப்படியாவது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய கட்டமைப்புகள் உடைக்க வேண்டும் என்பதிலே முன்முறமாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது மஹிந்த ராஜபக்சவை எடுத்துக்கொண்டால் அவர் கடந்த தனது ஆட்சி காலத்தில் சரியான முறையிலே தமிழ் மக்களுக்கான தீர்வினை அவர் வழங்கவில்லை. வடமாகாண சபை என்றும் கிழக்கு மாகாண சபை என்றும் எல்லா அதிகாரங்களையும் தனக்குள்ளே வைத்திருந்து இப்படியே மாறி மாறி வந்த சிங்கள இனவாத அரசுகள் எல்லாம் தமிழ் மக்களுடைய நலனிலே அக்கறை கொள்ளவில்லை. இந்த காரணத்திற்காக இன்று பல்வேறு பிரச்சனைகளுக்கு தமிழினம் முகம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. முஸ்லிம்களை பொறுத்தவரையில் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து இதுவரைக்கும் தமிழ் மக்களோடு இணைந்து தான் செயற்பட்டார்கள். தற்பொழுது அஸ்ரப்பினுடைய காலத்துக்கு பிறகு ரிஷாட் பதியுதீனாக இருக்கலாம், அல்லது ரவுப் ஹக்கீமாக இருக்கலாம், அதாவுல்லாக இருக்கலாம், அமீர் அலியாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாக இருக்கலாம். இவர்கள் அனைவரும் தங்களுடைய கதிரைகளை நிரப்பும் வகையிலும் ஆசனத்தை நிரப்பிக்கொள்ளும் வகையிலும் தங்களுடைய பதவி மோகங்களுக்காகவே இந்த அரசியலை நடத்தி வருகிறார்கள். மக்களில் அக்கறை காட்டுவதென காட்டிக்கொண்டு ஒரு புறத்திலே, மறுபுறத்திலே இந்த தமிழ் மக்களையும் அல்லது சிங்கள மக்களையும் தாங்கள் ஏதோ பேய் காட்டி வாழ்ந்துவிட முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படியல்ல. தற்பொழுது கிழக்கு மாகாணத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பிரச்சனையை பார்க்கிற பொழுது கிழக்கு மாகாணத்திலே உண்மையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் முஸ்லிம் காங்கிரஸை விட அவர்களுக்கு ஆசனங்கள் கூட இருக்கின்றது. ஆகவே தற்போதைய நிலையிலே அவர்கள் தங்களுடைய ஆசனங்களை விட்டுக் கொடுப்பதாக அவருடைய நிலையில் இல்லாமல் இருக்கிறார்கள். தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்றே அவர் இந்த கிழக்கு மாகாண சபை தேர்தலிலே ரவுப் ஹக்கீம் அவர்கள் வெற்றி பெற காரணமாயிருந்தது. அப்படி அதாவது இதை எவ்வாறு கூற வேண்டும் என்று சொன்னால், ஒரு அணிலை மரத்தில் ஏற விட்டுவிட்டு இங்கு நாய் பிடிக்கப் போகின்றது, அந்த அணிலை அந்த மரத்தில் ஏறி நின்று அது கை காட்டுகின்றது. ஆகவே இதற்கு ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அப்படித்தான். ஆகவே இனிவரும் காலகட்டங்களில் இவர்கள் இந்த முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரையில் அல்லது முஸ்லிம் தரப்பை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பல்வேறு ஒப்பந்தங்களை கைச்சாத்திட வருவார்கள், பல்வேறு விடயங்களை கூற வருவார்கள். நாங்கள் உங்கள் புட்டுக்குழலுக்கு தேங்காய் பூவை போல இருக்கின்றோம் என்று கூட கூற வருவார்கள். ஆகவே இதை தமிழ் தேசிய கூட்டமைப்பு கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரணம், ரா சம்பந்தன் அவர்கள் இருக்கின்றார், பொன் செல்வராசா, அரியநேந்திரன் மற்றும் மாவை சேனாதிராஜா, இப்படி பல மூத்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். இவர்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும். முஸ்லிம் அரசியல்வாதிகள் எங்களை ஏமாற்றிவிட்டு அவர்கள் வாக்குகளை தமிழ் மக்களிடமிருந்து பெற்று போவதற்கு நாங்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. நம்ம கிழக்கு தேர்தலை எடுத்துக்கொண்டால் 3 மாவட்டங்களில் 2 மாவட்டங்களில் உண்மையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு முதலிடத்தில் வெற்றி பெற்றது. இதுதான் இன்றைய ஒரு வரலாறும் கூட. ஆகவே இவர்கள் தாங்கள் ஆசனங்களை பெற்று வர வேண்டும் என்பதற்காக 2 பேர் கட்சி மாறி இன்று தங்கள் இந்த ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள். ஆகவே இதை மைத்திரி அரசாங்கமும் கூட கண்சாடையாக விட்டுவிட்டிருக்கின்றது. காரணம், அவர்களுக்கு இதிலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர்கள் அதில் அக்கறை காட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆகவே இந்த தர்கார் பிரச்சனைகள், புலனறுவை பிரச்சனைகள் மட்டுமல்லாது அனுராதபுர பள்ளிவாசல் உடைப்பு பிரச்சனைகள் இப்படியெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த முஸ்லீம் அரசியல்வாதிகள், குறிப்பாக சொல்ல போனால் ரகு ஹக்கீம் அவர்கள் என்ன செய்தார்? ஆகவே அரசாங்கத்துடன் ஒட்டி கொண்டிருந்தாரே தவிர, இதற்கு நாங்கள் முடிவெடுக்கிறோம், முற்றுப்புள்ளி வைக்கிறோம் என்று சொல்லியிருந்தாரே தவிர முஸ்லிம் மக்கள் மீது அவர்கள் அக்கறை காட்டவில்லை. அக்கறை காட்டியிருந்தால் இன்று பாருங்கள், முஸ்லிம் மக்கள் ஒரு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள், இந்த மஹிந்த ராஜபக்ச எப்படியாவது இந்த ஆட்சியிலிருந்து கவிழ்க்க வேண்டும் என்று. ஆகவே இவர்கள் கடைசி வரையும் இந்த அரசாங்கத்துடன் ஒட்டி கொண்டிருந்தவர்கள் தான். ஆகவே நான் அடுத்து இன்னும் ஒரு ஆட்சி முறை மாற்றப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த முஸ்லீம் காங்கிரஸ் உடனே வெல்ட்டி அடிக்கும். அந்த பகுதிக்கு வெல்ட்டி அடித்து போக கூடிய சாத்தியக்கூறுகளில் அவர் நிச்சயமாக போவார்கள். அவருக்கு இன்று நேற்று அல்ல, இது பழக்கப்பட்டவை. ஆகவே இது தமிழரசு கட்சி என்பது ஒரு உண்மையில் ஒரு வரலாற்று சின்னமாக பதியப்பட்ட ஒரு கட்சி. இந்த கட்சி இவர்கள் சிதறடிக்கும் நோக்கிலே இவர்கள் செயற்படுவது என்பது எந்த அளவிற்கு அது சாத்தியப்படும் என்று கூற முடியாது. இருந்தாலும் கூட இந்த அரசாங்கம், தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் எப்படியாவது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை அந்த கட்டுமானங்களை, இதனுடைய செயற்பாடுகளை உடைக்க வேண்டும் என்று மிகவும் பிரயாசனம் செய்து கொண்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இனி ஒரு முறை கிழக்கு மாகாண சபை தேர்தலோ அல்லது பாராளுமன்ற தேர்தலோ நடைபெறுகின்ற பொழுது இந்த முஸ்லிம் ஆட்சியாளர்களால் ஆசனங்களை கூட பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இந்த கிழக்கு மாகாணத்திலே உருவாகும். ஆகவே தற்பொழுது ஒரு பிரச்சனை, அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த காலகட்டங்களில் இவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டத்தை காட்டிக் கொடுத்ததில் முக்கிய பங்கெடுத்தார்கள். இவையெல்லாம் முடிந்த பிறகு அரசாங்கத்துக்குள்ளே இருந்து அரசாங்கத்தை காட்டிக் கொடுக்கும் வகையிலேயான செயற்பாடுகளை ரவுப் ஹக்கீம் அவர்கள் எடுத்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது என்ன செய்திருக்கின்றார்? தற்பொழுதும் அதே பாணியில் தமிழினத்தை இவர் ஏமாற்றி விட்டார் என்று நினைத்து மறுபக்கம் அவர் பெல்ட்டி அடித்திருக்கின்றார். இதுதான் நடந்திருக்கிறது. இதை சம்பந்தன் அவர்களும் பல வழிகளிலே இவரிடம் அணுகியிருந்தார். இதில் சம்பந்தன் அவர்களும் ஒரு திருந்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இதை இந்த கிழக்கு மாகாணத்தில் முதலமைச்சர் பதவியை தக்க வைத்து கொள்வதன் ஊடாக முஸ்லிம் காங்கிரஸ் ஏதோ ஜெயித்து விட்டது என்று கூறிவிட முடியாது. இதற்கு இனி வருகின்ற பாராளுமன்ற தேர்தல்கள், இனி வருகின்ற தேர்தல்கள் இவர்களுக்கு பாடம் புகட்ட இருக்கின்றன. சம்பந்தன் அவர்களும் இவர்கள் கூறும் கூற்றுக்களை ஏற்றுக்கொள்வதற்கும் அவர் தயாராக இல்லை. ஆகவே அவரும் பழைய மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவர், தமிழரசு கட்சியில் இதிலே சிறந்த ஒரு தலைவராகவும் சாணக்கியம் உள்ள ஒரு தலைவராகவும் கூறப்படுகின்றார். ஆகவே இவர் நிச்சயமாக இவர்களுக்கான முடிவினை எடுத்து இவர்களுடன் அந்த ஒன்றாக சேருவது அல்லது ஒன்றாக சேர்ந்து கதைப்பது அல்லது இவர்களிடம் சென்று ஆலோசனை கேட்பதெல்லாம் நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டியதான ஒரு காரணங்களாக இருக்கின்றன. ஆகவே இன்னொரு அரசாங்கம் வந்து இவர்களுக்கு இன்னும் கோடிக்கணக்கில் தருகிறோம் என்று சொன்னால் அந்த அரசாங்கத்துடன் போபவர்கள் தான் இந்த முஸ்லிம் காங்கிரஸ் ரவுப் ஹக்கீம் அவர்களே தவிர மற்றும்படி இவர் முஸ்லிம் மக்களுக்கு பிரச்சனைகள் நடக்கின்ற பொழுது என்னத்தை தட்டி கேட்டார்? ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தட்டி கேட்ட அளவிற்கு இவர் தட்டி கேட்கவில்லை. இவர் மௌனித்து போயிருந்தார். அப்படியாக இருந்தால் இந்த பொதுபல சேனை அன்றை இவர் அழித்திருக்கலாம். பொதுபல சேனை என்ற ஒரு அமைப்பை இவர்கள் நீக்கி இருக்கலாம். இவர்களால் முடியவில்லை, துப்பில்லை. ஆகவே தற்பொழுது கிழக்கு மாகாண சபையை பொறுத்தவரையில் முதலமைச்சர் பதவிக்காக கதரைகளுக்காக ஆசைப்பட்டு இந்த முஸ்லிம் மக்களையும் தமிழ் மக்களையும் பாகுபாடுபடுத்தி காட்டும் நிலைக்கு இந்த ரவுப் ஹக்கீம் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு எளிய வேலையை செய்திருக்கின்றார். நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கௌரவ ரா சம்பந்தனையா அவர்கள் இதனை ஆழமாக சிந்தித்து இனிவரும் காலகட்டத்தில் அணிலை விட்டுவிட்டோம் மரத்தில் ஏற, ஆகவே அது ஏறி போகட்டுக்கும், ஆனால் இனிவரும் காலங்களிலாவது இதனை சரிவரச் செய்ய வேண்டும் என்று கூறி இன்றைய தினப்புயல் களம் உங்களிடமிருந்து விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.